அட பாக்கியா அக்காவெல்லாம் நிற்கிறாங்க. என்ன லட்சுமி, தோட்டத்துக்கு கிளப்பிட்ட போல, எங்க மாட்டை ஒன்றையும் காணுமா? ஆ ஆமாம் பாக்கியாக்கா, தோட்டத்துக்கு தான் போயிட்டு இருக்கேன். போய் கொஞ்சம் புல் அறுத்துட்டு வரலான்ட்டு இருக்கேன்க்கா. மாட்டை இன்னைக்கு ஓட்டிட்டு போகலக்கா, என்னன்னே தெரியல. நேற்றுலேருந்து ஒரு மாதிரியே சரியாக இற திங்க மாட்டேங்குது. நானும் கொண்டு போய் தோட்டத்தில் கட்டி போட்டாலும் ஒழுங்காக திங்கலை. வீட்டில் வைக்க போட்டு பார்த்தேன், தண்ணி வச்சு பார்த்தேன், ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது. அதான் இன்னைக்கு தோட்டத்துக்கு ஓட்டிட்டு போவேனா, வீட்டிலேயே கட்டி புல் அறுத்து போடலான்ட்டு அதாக்கா போயிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன இந்த பக்கம் பரங்கிக்காயோட வர்றீங்களா? நேத்தே மல்லிகா அம்மா வர சொல்லி விட்டுருந்தாங்களா, சரி அதான் போனேன். அவங்க நல்லா செடி போட்டு பரங்கிக்காய் நிறைய காய்ச்சிருந்தது, அதனால தான் எனக்கு ஒன்று கொடுத்து விட்டாங்க. ஆமாம், என்னாச்சு மாட்டுக்கு? என்னாச்சு? ஏதாவது விஷம் ஏதாவது கடிச்சிருக்கா, வேற ஏதாவது பூச்சி ஏதாவது கடிச்சிருக்கா என்னன்னு பாத்தியா? பார்த்தேனேக்கா, நல்லா காலை பார்த்தேன், வாலு சுற்றி எல்லாமே பார்த்தேன். எதுவும் வீக்கமும் தெரியல, எதுவும் காயமும் இல்லை, என்னன்னு தெரியல. இந்த வெயிலுக்கு இதுக்கு அப்படி நிற்கிதா என்ன ஒன்றும் புரியல. அதான் இன்னைக்கு பார்ப்போம், இன்னைக்கு ஒரு நாள் கட்டி போட்டு புல்ல எடுத்து போட்டு பார்ப்போம். அப்படியும் சரியா வரலன்னா நம்ம ஒரு மாட்டு டாக்டர் நாளைக்கு வருவார்ல, அவர்கிட்ட தான் கூட்டிகிட்டு போய் பார்க்கணும் என்னன்ட்டு. ஆமாம் ஆமாம், என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பேசாமல் டாக்டர்கிட்டயே கூட்டிகிட்டு போயிரு. பாவம் வாயில்லாத ஜீவன், நமக்கு ஏதாவது ஒன்றுனா கூட இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னு சொல்லுவோம். பாவம் அது என்ன பண்ணும். நாளைக்கு என்னன்னு கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு வந்துரு ஒரு எட்டு, சரியா? ஆ சரி பாக்கியாக்கா. சரி நான் போயிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன். உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்லணும்க்கா, கொஞ்சம் இருக்கிறீங்களா? ஒரு 10 நிமிஷம் தான் வந்துடுறேன். அப்படியா? சரி சரி, பொறுமையாகவே போயிட்டு வா. எனக்கும் வீட்டிலலாம் ஒரு வேலையும் இல்லை, நான் இப்படி உட்காந்துருக்கேன், போயிட்டு வாம்மா. இப்படி ஓரமாக உட்காருவோம்.
ஏன் கீதாக்கா, நம்ம டெய்லி இப்படியே நடந்து வருவோமா? நல்லா வாக்கிங் போகிறது நல்லா தான் இருக்கு நம்ம ஊருக்குள்ள.
ஆ வருவோண்டி நெட்டவள்ளி, இதில் என்ன இருக்குது? சும்மா தானே இருக்கோம். அப்படியே பொடி நடையாக நடந்து வந்தால் வாக்கிங் போன மாதிரியும் ஆச்சு, ஊர் சுற்றின மாதிரியும் ஆச்சு, கதை பேசின மாதிரியும் ஆச்சு. சரி நாளையிலேருந்து போவோம். நம்ம பாக்கியா அக்காவையும் கூட்டிகிட்டு போவோமா?
ஆ டெஃபினெட்லி டெஃபினெட்லி, அவங்கள கூப்பிடாம எப்படி? என்னது அந்த மரத்துக்கடியில் பாக்கியாக்கா தானே உட்காந்துருக்கிறது?
அப்படிதான் தெரியுது, வா பக்கத்தில் போய் பார்ப்போம்.
என்னங்கடி நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பக்கம் நடந்து நடந்து வர்றீங்க?
ஆமா பாக்கியாக்கா, சும்மா வாக்கிங் போகலான்ட்டு இப்படியே வந்தோம், பார்த்தா நீங்க உட்காந்துருக்கிறீங்க.
ஓ வாக்கிங் கிளம்பிட்டீங்களா? சரி சரி, நல்ல விஷயம்தான். அதுக்குன்னு நேரங்காலம் இல்லாமலாம் சுற்றக்கூடாது சரியா? காட்டுல இது மாதிரி போகையிலலாம் பார்த்து போகணும் நெட்டவள்ளி, கண்ட நேரத்தில் போகாதீங்க.
ஆட பாக்கியாக்கா, நம்ம ஊர் தானக்கா, என்ன ஆகிட போகுது?
ஆடா அதுக்கு சொல்லலை கீதா, நம்ம ஊர் தான், இருந்தாலும் மாசமா இருக்கப்பல இப்படி கண்ட நேரத்தில் சுத்தக்கூடாதுன்னு சொல்லுவா. கண்டதான் அலையும் கீதா, அதுக்கு தான் சொல்கிறேன்.
புரியுதுக்கா பாக்கியாக்கா. சரி சரி, இதுக்கப்புறம் நேரம் கெட்ட நேரத்தில் இந்த பக்கம் நான் வர்றதில்ல, சரியா? ஆமா, நீங்க என்ன இப்படி உட்காந்துட்டீங்களா?
நான் மல்லிகாமா வீட்டுக்கு போயிட்டு இப்படி வந்துட்டு இருந்தேன். லட்சுமி எதிர்க்க வந்தா மாடு ஏதோ 2 நாளாக இற திங்கலையா, அதனால வீட்டில் கட்டி வச்சு புல்லு பிடுங்கி போடணும், போய் பிடுங்கிட்டு வர்றேங்க்கா, ஒரு 10 நிமிஷம் தான் நில்லுங்க, ஒரு செய்தி ஒன்று சொல்லணும் அப்படின்ட்டு போனா அவளுக்காக தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன்.
ஏன் மாடு இறத்திங்களையா, என்னாச்சா?
தெரியல கீதா, அவளும் பார்த்தாலாம் பூச்சிக்கடி ஏதாவது இருக்கான்னு, அதுவும் ஒன்றும் இல்லையா, அதான் பார்த்துட்டு நாளைக்கு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருந்தா.
அப்படியா, சரி சரிக்கா.
சரி பாக்கியாக்கா, கால்லாம் வலிக்குது நடந்து வந்தது, நாங்களும் இப்படி உட்காரோம், உங்களுக்கு துணையா இருக்கும்ல.
ஆ உட்காருங்க உட்காருங்க, அங்கிட்டு பாதையில் உட்காராம அங்கிட்டு ஓரமாக வந்து உட்காருங்க வாங்க.
அடேங்கப்பா, பூசணிக்காய் நல்லா பெருசாக இருக்குது. ஏது பாக்கியாக்கா கடையிலே வாங்கிட்டு வரீங்க?
இல்லை கீதா, மல்லிகாம்மா வீட்டுக்கு போனேன்னு சொன்னல, அவங்க கொடியில் காய்ச்சிருந்ததா, ரெண்டு இருந்ததுன்னு எனக்கு ஒன்று கொடுத்து விட்டாங்க.
ஓ, மல்லிகாம்மா வீட்டில் கொடுத்தாங்களா? சரி சரி, வந்திருந்தா நான் எனக்கும் கிடச்சிருக்கும், நானும் கூட்டு வச்சுருப்பேன்.
அதான் இவ்வளோ பெருசு இருக்கே கீதா, பாதி நறுக்கி உனக்கு தரேன், நீ வெயி, நான் என்ன முழுசாவா வைக்க போகிறேன்?
அப்படிங்கிறீங்களா? சரி சரி.
என்ன கீதாக்கா, எங்க எதை கண்ணுல காங்க விடுறதில்ல, எல்லாமே வேணும்.
ஏண்டி நம்ம பாக்கியாக்கா கிட்ட தானே கேட்குறேன், அதோ கடையில் காசாக கொடுத்து வாங்கிட்டு வந்தாக, ஓசி கொடுத்தா தானே கேட்டேன்.
சரி விடு நெட்டவள்ளி, எல்லாத்தையுமா நான் வச்சு சாப்பிட போகிறோம், பாதி கொடுத்தா அவள் சாப்பிட்டுட்டு போறா, உனக்கு இது வேணுமா?
இல்லக்கா வேணாக்கா, எங்க தோட்டத்துலயும் விளைஞ்சு கிடக்குது. எங்க மாமனார் அப்பப்போ கொண்டுட்டு வந்துட்டு தான் இருக்காரு. வேணாம் வேணாக்கா, நீங்க எடுத்துட்டு போங்க.
அம்மா, என்ன செய்தியாக இருக்கும்? லட்சுமி அக்கா எதுக்கு உட்கார சொல்லிச்சுங்களே?
தெரியலையே, அவ ஒன்றும் சொல்லலை. இந்த 10 நிமிஷத்தில் வர்றேன்னு சொல்லிட்டு போனா வந்துருவா, இருங்க என்னன்னு கேட்போம். ஆ, அதென்ன லட்சுமியே வந்துட்டா. அட கீதா, நெட்டவள்ளி, நீங்க எப்போ வந்தீங்க?
வா லட்சுமி அக்கா, நாங்களாம் இப்பதான் வந்தோம், உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
சரி வா லட்சுமி, என்னமோ சேதி இருக்குன்னு. சரி அந்த புழுக்கட்டை அப்படியே வச்சுட்டு உட்காரு வா. ஆ இந்தா வரேன் வரேன். நானே இன்னைக்கு சாயந்தரமா உங்களை வீட்டில் வந்து பார்க்கணுன்ட்டே இருந்தேன் பாக்கியாக்கா. நல்ல வேளை கடவுளே அனுப்பிச்சி விட்ட மாதிரி நீங்களே வந்துட்டீங்க. என்ன லட்சுமி முகமே சரியில்லையே, என்னம்மா என்ன விஷயம், எதா இருந்தாலும் சொல்லு. அதான்க்கா எங்கள் வீட்டுக்காரோட அக்காக்காரி இருக்கால, அதான் என் சம்மந்திக்காரி. ஆமாம், உன் சம்மந்திக்காரிக்கு என்ன உடம்புக்கு முடியலையா? இல்லைக்கா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவள் எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணியிருந்தா நேற்று ராத்திரி. ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. சரி அக்காலும் தம்பி என்ன பேசட்டும்னு சொல்லிட்டு நானும் ஒன்றும் கண்டுக்கலை.
ஏக்கா என்னாச்சுக்கா?
காலையில் சும்மா கேட்போமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி என்னத்தை கேட்கறதுன்னு விட்டுட்டேன். அப்புறம் மனசு கேட்கல. அப்புறம் கேட்டேன் அந்த மனுஷங்கிட்ட, என்னாச்சு நேற்று உங்கள் அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாங்களே, என்னாச்சு என்ன சொன்னாங்க அப்படின்னு. அப்போ தான் சொல்கிறாரு, பூமாரிய பொண்ணு கேட்குறாங்க, அதான் ஒரே யோசனையாக இருக்குது அப்படின்றாரு. அடக்கடவுளே, என்னடி சொல்கிற, பொண்ணு கேட்குறாங்களா? ஆமாம் பாக்கியாக்கா, அதான் எனக்கு ஒன்றுமே புரியலக்கா. இந்த மனுஷன் வேற என்ன முடிவெடுக்க போறாருன்னு ஒன்றும் தெரியல.
அட இதுல முடிவெடுக்க என்ன லட்சுமி அக்கா இருக்குது? இப்பதான் 10வது படிக்கிறா, அவளை எப்படி மனசாட்சியே இல்லாம அவங்க பொண்ணு கேக்குறாங்க? அண்ணன் என்ன சொன்னாரா அதுக்கு?
அவர் என்ன நெட்டவள்ளி சொல்ல போறாரு, சொந்த அக்கா மையன் வேற, இவருக்கும் சரின்னு தான் தோணுதோன்னு எனக்கு தோணுது. சரின்னு சொல்லிட்டு வரோன்னு வேற பயமா இருக்குது.
அட, அன்னைக்கு பூமாரி சடங்கானதுக்கும் கூட அவங்க வீட்டிலேருந்து யாரும் வரலையே, இப்போ என்னம்மா பெரிய சொந்த பந்தம் வர்றாங்க?
ஆமா கீதா, இத்தனை வருஷமா எதுவுமே கண்டுக்காம இப்ப பொண்ணு வேணும் அது வேணும் இது வேணும்ட்டு சொந்தம் கொண்டாடலான்னு வர்றாங்க. சொந்தம் வேணும் உறவு வேணும்னு வர்றதெல்லாம் நல்லதுதான் லட்சுமி. அதுக்குன்னு வயசு இல்லையா? இப்போ தானே படிக்கிற பிள்ளை, அதுவும் 10வது படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளை, ஒரு காலேஜ் கடைசி வருஷம்னா கூட பரவாயில்ல கட்டி கொடுத்தரலாம். 10வது படிக்கிற பிள்ளை அவங்க பொண்ணு கேட்டு வராங்க. நீ தெளிவாக சொல்லிடு லட்சுமி, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிடு. நான் சொல்லி என்னத்தக்கா இந்த மனுஷன் இது வரைக்கும் செஞ்சிருக்காரு. அவங்க வேற 2 நாளில் வரேன்னு சொல்லிட்டாங்களாம். இவருக்கும் சரின்னு தான் தோணுது போல. எனக்கு அதான் பயமா இருக்கு, எப்படியாவது இதை தடுத்து நிறுத்தணும்க்கா. இல்லை என் மதினிக்காயை நேர்லயே வர வச்சு சொல்லிடலாமான்னு கூட தோணுது.
இல்லை இல்லை லட்சுமி, நீ உன் மதினிக்கிட்டலாம் போய் பேசாத. உங்கள் வீட்டுக்காரர்கிட்டயே சொல்லி அவரையே சொல்ல சொல்லு. இல்லைனா ஆல்ரெடி உன்னை பிடிக்காது. இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டு உன்னை தான் திட்டுவாங்க, உன்னையே தான் சண்டை போடுவா பார்த்துக்க. நீ தான் எல்லாத்துக்கும் பிடிக்காதவளா போயிடுவா அப்புறம். ஆ சரி பாக்கியாக்கா, வேற என்னக்கா பண்ணுறது? எப்படிக்கா இதை வேணான்னு சொல்கிறது?
அட லட்சுமி அக்கா, இப்போ என்ன பூமாரியா பொண்ணு கேட்டு வராங்க, வேணான்னு சொல்லணும் அம்பிட்டு தானே. அந்த விஷயத்தை என்கிட்ட விடு சரியா, நான் பாத்துக்கிறேன்.
நீ என்ன நெட்டவள்ளி பண்ணுவ? நீ ஏன் மாசமா இருக்க? நீ எதுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தலையிட்டுக்கிட்டு? வேணா விடுமா.
அட லட்சுமி அக்கா, அதான் நாங்கள்லாம் இருக்கோம்ல, நீ அந்த கவலையை பற்றி விட, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
இது பொம்பளை பிள்ளை வாழ்க்கை இல்லையாக்கா, அதான் கொஞ்சம் பயமா இருக்குதுக்கா. ஒன்றும் கவலைப்படாத லட்சுமி, நாங்கள்லாம் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். அவங்க வர்றதுனா வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் சரியா? நீ இதை பற்றி யோசிக்காத. நீ வந்தாங்கன்னா மட்டும் எப்போ வர்றாங்க என்னன்னு எங்களுக்கு சொல்லி அனுப்பு, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆமா லட்சுமி அக்கா, அவங்க எப்போ வர்றாங்கன்னு மட்டும் எங்களுக்கு டைமிங் கொடுத்துருங்க. மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க.
ஆ சரி நெட்டவள்ளி. சரி பாக்கியாக்கா.
அட அதெல்லாம் பார்த்துக்கலாம் லட்சுமி அக்கா, நீங்கள் முகத்தை கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் வைங்களேன்.
ம் சரி சரி கீதா.
ஆ இப்போ எம்புட்டு அழகா இருக்குது பார்க்கறதுக்கு.
என்ன ராணி இந்த பக்கமாக வந்துட்டு இருக்கா?
என்னன்னு தெரியலையே, நம்மளதுக்கு பார்க்க வர்றாங்களா?
ஆஹா, இங்கே ஏதோ கூட்டம் போயிட்டு இருக்கு போல இருக்கே. நடக்கட்டும் நடக்கட்டும், இதே வேலையாக தான் ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருப்பாளுங்க போல.
வாங்க ராணி அக்கா, வராதவங்க இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க.
ஆ ஒன்றும் இல்லை, நான் ஒரு வேலையாக போயிட்டுருக்கேன்.
ஆ சரிங்கக்கா, பார்த்து போங்க.
நான் பிறந்து வளர்ந்த ஊரே இதுதான், எனக்கு தெரியாத எப்படி போகணுன்ட்டு வந்துட்டாளுங்க.
இருந்தாலும் இந்த ராணிக்கு வாய் கொழுப்பு அதிகம் தான்.
எப்படி அவ என்னடி சொன்னீங்க?
சும்மாக்கா இங்கே பேசிட்டு இருக்கோம்.
நெட்டச்சி பேச்சா பேசுகிற, இரு இரு உன் வீட்டுக்கு தான் போகிறேன், உன் மாமியாரை பார்த்து எல்லாத்தையும் பேசிக்கிறேன்.
இப்போ என்ன கேட்டுட்டீங்க? எதுக்கு இந்த பொம்பளை இம்புட்டு கோவப்பட்டு கடுகடுன்னு போகுது? அவங்க என்ன டென்ஷன்ல போறாங்களோ. விடு லட்சுமி. சரிக்கா, நான் அந்த பிள்ளை எடுத்துட்டு போய் மாட்டுக்கு போறேன், வரட்டுமா? ஆ சரி சரி, இந்த நாங்களும் கிளம்புறோம். பாவம் இந்த லட்சுமியை நினைச்சாலும் பாவமா இருக்கு. புருஷங்காரன் இவன் பேச்சையே கேட்கறதில்ல போல.
ஆமாம் ஆமாம், நம்ம ஊரில் இருக்கிறவங்க முக்கால்வாசி ஆம்பளைங்க இப்படி தானே இருக்காங்க. பொண்டாட்டி பேச்சு நல்லதே சொன்னாலும் கேட்கக்கூடாதுன்னு.
அதுக்குன்னு பொதுவாக எல்லாரையும் சொல்லிட முடியாது கீதா, நல்ல ஆளுகளும் இருக்க தான் செய்கிறாங்க. எங்க ஒரு சில பேர் இப்படிதான் இருக்காங்க இன்னும் திருந்தாம.
ஆமா ஆமா, பாக்கியா அக்கா சொல்றதும் கரெக்டு தான். சரி வாங்க போவோம்.
இந்த நெட்டவள்ளி சொன்னால் கேட்குறதே இல்லை, எங்கே தான் போகிறானே தெரிய மாட்டேங்குது, வீட்லேயே இருக்க மாட்டேங்கிறா. முன்னாடி தான் இப்படி ஊர் சுற்றிட்டு இருந்தா, இந்த மாதிரி நேரத்துலயாவது வீட்டில் இருக்கலாம்ல. என்ன வள்ளியத்தை உள்ளே வரலாமா? அட நம்ம ராணி, வா வா ராணி வா. என்ன வராதவ இந்த பக்கம் வந்திருக்கிற? உன் வீட்டுக்கு வராமல் என்னத்த, எங்கே நேரமே இருக்க மாட்டேங்குது. சரி இன்னைக்காவது உன்னை வந்துட்டு பார்த்துட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். ஆமாம், உன் மருமகார் எங்கே? அவளா? அவ அந்த வெளியில் வாக்கிங் போகிறேன்னு போனா, இன்னும் ஆளை காணோம். சிந்து வந்திருந்தாளே, ஊருக்கு போயிட்டாளா? ஆ கிளம்பிட்டா கிளம்பிட்டா.
ஆமாம், என்ன நடக்குது? உலகத்தில் நடக்காத அதிசயம்லாம் உன் வீட்டில் தான் நடக்குது அத்தை. ஏன் இப்படி இருக்கிற? உனக்கு என்ன ஆச்சு? இம்புட்டு மாறி போயிருக்கிற?
என்னடி சொல்கிற? ஒன்றும் புரியலையே.
ஆமாம், சோமு கல்யாணம் முடிஞ்சு உன் மருமகளை கூட்டிகிட்டு வரல, நல்லா தானே இருந்த. இப்போ என்னம்மா அவளை தான் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறியா? மகளை கூட கண்டுக்கிறது இல்லையாமே.
யாரு சிந்து சொன்னாளா?
யார் சொன்னா உனக்கு என்ன? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
அட மாசமா இருக்கிறா, அதனால ஒரு வேலையும் பார்க்க விட்றதில்ல. இதுல என்ன இருக்கு?
ஏன் அவன் மட்டும்தான் இந்த ஊர் உலகத்தில் மாசமா இருக்காளா? ஏன் நீ மாசமா இருந்தா பிள்ளை பெக்கலையா, இல்லை நான் பெக்கலையா?
என்னடி சொல்ல வர்றப்ப?
ஒழுங்கா வீட்டு வேலையெல்லாம் அவளையே பார்க்க சொல்லு, அப்பதான் நல்லபடியாக குழந்தை பிறக்கும். சரியா? குனிஞ்சு நிமிந்து எல்லா வேலையும் அவளையே வாங்கு. அதுக்கப்புறம் நம்ம பிள்ளை எப்படி நீ அவன் முன்னாடி விட்டு கொடுக்கலாம்? அவளுக்காக சிந்து போய் குடங்குடமாக தண்ணி தூக்கி மாமரத்துக்கு ஊற்றிட்டு வந்திருக்கிறா. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா நீ?
சரி சரி, இப்போ எதுக்கு மட்டும் கோவமா இருக்க நீ?
ஆமாம், நீ பண்ணுற காரியம் அப்படி தான் இருக்குது. எப்படி இன்னொருத்தி முன்னாடி நம்ம வீட்டு பிள்ளையை விட்டு கொடுக்குற நீ? சொந்த மகளையே இன்னொருத்த கிட்ட நீ விட்டு கொடுத்துட்ருக்க. இங்கே பாரு, நீ வந்து இப்போ தாங்க தாங்குன்னு தாங்குனா நாளைக்கு பிள்ளை பிறந்தாலும் நீ தான் பீ மூத்திரம் அல்லணும் பார்த்துக்க. ஒழுங்கா இப்போவே சுதாரிச்சுக்க. அம்மா
என்னடி சொல்ற ராணி?
மாசமாக இருக்கிற பிள்ளைய தாங்கலாம், எல்லாம் பண்ணலாம். அது நம்ம வீட்டு பிள்ளைக்கு தான் பண்ணணும். இன்னொருத்திக்கு எதுக்கு நம்ம பண்ணணும்?
அப்படிங்கிறியா?
அட ஆமாம், நாளைக்கு சிந்து முழுகாமல் இருந்தானா அவளுக்கு நீ போய் பணிவிட செய்யலாம். இவளுக்கு பார்க்கலாமா? இவளுக்கு தான் அம்மாக்காரி இருக்காளே, அவள் வந்து பார்க்கட்டும் பிள்ளை பிறந்தா. இப்போ வீட்டு வேலையெல்லாம் அவள் பார்க்கட்டும். நீ எதுக்கு இந்த வயசான காலத்தில் கஷ்டப்படுற?
ஆமாண்டி, எனக்கும் வேலையெல்லாம் பார்த்து முடியலை ஒன்றும்.
ஆ பாத்தியா, இதுக்கு தான் சொல்கிறேன், எதுக்கு இந்த வயசான காலத்தில் நீ கஷ்டப்படுற? இப்போ கூட வர வழியில் பார்த்துட்டு தான் வரேன். அந்த பாக்கியா, கீதா, அந்த மாட்டுக்காரி ஒருத்தி இருக்காளே, பேர் என்ன, லட்சுமி. அவ உன் மருமக எல்லாம் அங்கே மரத்துக்கடியில் உட்காந்து கதை பேசிட்டு தான் இருக்காளுங்க. இவ தினமும் அங்கெல்லாம் போயிடுறா, அவளுங்களோட தான் சுற்றிட்டு இருக்கிறா. நீ எதுக்கு அவளுங்க கூடலாம் விடுற ஃபஸ்ட்டு?
வாக்கிங் போறேன்னு தான் இந்த கீதா கூட போனா, அங்கேயே உட்காந்து பேசிட்டு இருக்கா.
அட நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? வர்றப்ப தான் பார்த்துட்டு வரேன். எல்லாரும் உட்காந்து யாரு கூடிய கெடுக்கலான்னு பேசிட்டு இருப்பாளுங்க. சரியா? இதுக்கப்புறம் நீ ஒழுங்காக பார்த்து பொழைச்சிக்காத்த.
சரி சரி, நீ சொல்றது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆமா, அதான் அவங்க அம்மாக்காரி இருக்கால, பிள்ளை பிறந்தா அவ பார்க்கட்டும். எனக்கும் இந்த வயசான காலத்தில் நான் எதுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு. சரி சரி, நான் பார்த்துக்கிறேன் விடு. அதான் சொல்லிட்டீல்ல. சரி உட்காரு, ஒரு டீயை போட்டு வரேன், குடிப்பியா?
டீ எல்லாம் வேணும் வேண்டாத்த. நான் இதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். இதுக்கப்புறம் பார்த்து நடந்துக்க. உன் வயசுக்கு நான் ஒன்றும் உனக்கு எதுவும் சொல்ல தேவையில்லை, உனக்கே தெரியும். சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி, பேசாம இரு, அவ வர்றா வர்றா.
ஆமா, இந்த கருங்குரங்கு என்ன நம்ம வீட்டில் நிற்கிது? ஸ்ட்ரெயிட்டாக இங்கே தான் வந்திருக்கும் போல இருக்கே.
சரி அத்தை, நான் போயிட்டு வரேன், நேரம் ஆகுது. அந்த பக்கம் வந்தால் வீட்டுக்கு வா, சரியா?
ஆ வரண்டி வரண்டி.
போடி போ. எங்கள் அத்தைக்கு என்னென்ன சொல்லணுமோ எல்லாம் சொல்லி கொடுத்துட்டா வரேன். இதுக்கப்புறம் இருக்குல்ல உனக்கு.
என்ன அது பாட்டுக்கு வாய்க்குள்ளேயே முணு முணுன்னு முணுத்துட்டு போகுது.
ஏண்டி நெட்டவள்ளி, எங்கடி போயிட்டு வர்ற?
ஆ அத்தை, அதான் சொல்லிட்டு போனேன் நேத்தே, வாக்கிங் தான் போயிட்டு வரேன்.
இல்லையே, நீ வாக்கிங் போன மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலையே.
ஒருவேளை இந்த கருங்குரங்கு ஏதோ சொல்லிட்டு போயிடுச்சோ? இல்லத்த, வாக்கிங் தான் போயிட்டு வர்றேன். சரி தே, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ஒரு பால் ஆற்றி தரீங்களா? கொஞ்சம் பசிக்கிற மாதிரியும் இருக்குது.
ஏன் உனக்கு கை இல்லையா? ஆ, உனக்கு எல்லா பணிவிடையும் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா? போ, போய் நீயே ஆத்தி குடி. கொஞ்சம் விட்டா போதுமே, அப்படியே தலையில ஏறி உட்காந்துருவீங்க.
என்னாச்சு இவங்களுக்கு? நல்லா தானே இருந்தாங்க. வந்த வேற என்னத்தை பத்தி வச்சுட்டு போனான்னு தெரியல. வேதாளம் வேற மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடுச்சு போலயே.